Welcome to channel7 Tamil. நான் உங்க இருமதி பந்தலராஜா. நம்ம சேனல்ல பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மலைக்கோட்டையில இருக்க பாதாள சிறைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம்ல, அந்த இடமே சிறைக்கு மேலே தான் நின்றுட்டு இருக்கோம். பாதாள சிறைக்கு மேலே தான் நின்றுட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, இங்க ஒரு குமிழ் மாதிரி அமைப்பு தெரியுதா? இது என்னன்னா அந்த பாதாள சிறையிலிருந்து ஏர் வந்துட்டு போறதுக்கான ஒரு பகுதி. பார்த்தீங்கன்னா அங்கே ஆரம்பிச்சு அப்படியே பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் சிறை தான். எவ்வளோ லென்த்தாக இருந்திருக்குன்னு பாருங்க. இப்போ இந்த சிறைக்குள்ள என்னெல்லாம் இருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ள கருகும்னு இருட்டாக தான் கிடக்கு. மேலே ஏதோ ஒரு தைரியத்துல நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். உள்ளே போய் என்னதான் இருக்கு, சிறைக்குள்ள நம்மளும் போவோம், சிறையில் என்னதான் இருக்கு அப்படின்றத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்மெல்லு தான் அதிகமாக இருக்கு. நானும் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன் அப்படின்ற மாதிரி போறோம். இருட்டா இருக்கா என்ன?
எனக்கு தெரியும்.
எப்பா இது ரொம்ப பாதாள சிறை போல. இதுல இதெல்லாம் எப்படின்னா, இந்த ரொம்ப கிரிமினல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கள அடைச்சி வைக்கிறது போல. இதுக்கப்புறம் அங்கிட்ட இடம் இல்லை. இது ஒரே சிங்கிள் ரூம், காத்தோட்டமும் கிடையாது.
காத்தோட்டமும் இல்லை.
இதுல அடைச்சி வைக்கிற இடம் போல சிங்கிள் ரூமா இருக்கு. பக்கத்துல ஒரு வழி இருக்கு, அதுல போய் பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. இதுல எல்லாம் நம்மளால 5 நிமிஷம் ஓப்பன் வெளியிலே நிக்க முடியல. உள்ள எப்படித்தான் இருப்பாங்கன்னு தெரியல, கஷ்டம்தான். இந்த ரொம்ப கொடூரமானவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் அடைச்சி வைக்கிற இடம் போல. சரி, பக்கத்துல நம்ம போய் பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம அந்த சிறையை பார்த்தோம். இப்போ இது உள்ள என்ன இருக்கு அப்படின்றத பார்ப்போம்.
அது எங்கண்ணே? அது என்னமோ கிடக்குங்க.
அது தனி ரூமா இருக்குல்ல, அதான் ஜெயிலர் ரூமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது என்ன பில்டிங் நினைக்கிறியா?
சரி, இந்த ஜெயிலுக்குள்ள நம்ம போய் பார்ப்போம். ஜெயில் எப்படி இருக்கு? கொஞ்சம் எக்கோ கேட்கும், வாய்ஸ் சரியா கேட்காது.
ம்.
ஏன்னா பேசுறது எல்லாமே எக்கோ தான் அடிக்கும் போல.
இதுல நிறைய பேர்லாம் இருக்கே, இவங்கெல்லாம் யாரு?
ஆமா, பேர்லாம் எழுதிருக்குல்ல.
ம்.
இதெல்லாம் வேற யாரும் கிடையாது, சுதந்திர போராட்டத்துக்காக போராடி இங்க வந்து ஜெயிலில் அடப்பட்டு கிடந்தவங்க பேர்லாம் எழுதி வச்சிருக்காங்க.
எல்லாம் ஒன்னா ஆடப்பட்டிருப்பாங்க போல.
ஆமா, சரி, செம்ம இதா இருக்கு. நம்மளுக்கே கொஞ்சம் ஓரளவுக்கு மேல நம்மளால உள்ள போக முடியல. ஏன்னா வவ்வா நாத்தம் அதிகமா இருக்கு. அது இல்லாம கொஞ்சம் இருட்டா இருக்கு. அதனால கொஞ்சம் பயமாவும் இருக்கு. இந்த சைடும் இருக்கு பாருங்க. கொஞ்சம் இருட்டுல கொஞ்சம் பார்த்து தான் காலை வைக்கணும். ஏன்னா என்ன ஏது கிடக்குன்னே தெரியாது. அதில் செம்ம வீசா இருக்கு. அந்த காலத்துல எப்படியெல்லாம் பாதாள சிறை கட்டி வச்சிருக்காங்கன்றத பாருங்க.
மேலே கோட்டை, இந்த கோட்டையில் ஒரு பாதாள சிறை. எவ்வளோ பெரிய பாதாள சிறை, எப்படி எப்படியெல்லாம் வடிவமைச்சு கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. இதான் இந்த ஜன்னல். இந்த ஜன்னல் வழியாக தான் கைதிகள் எல்லாம் சந்திக்கிறதா இருக்கட்டும். இந்த 23ஆம் புலிகேசியில மன்னா நான் செய்த சங்கிலியாலேயே உங்களை கட்டி வைத்திருக்கிறார் மன்னா, அந்த காட்சி எடுத்த விஷயம் மாதிரியே இருக்குல்ல. இப்போ நம்ம பாதாள சிறைக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஒரு சின்ன ஒரு ரூம் மாதிரி இருந்துச்சு. அது என்னன்னு கேட்டால் ஜெயிலர் ரூம் நம்ம சொல்லிட்டோம் இல்லையா? ஜெயிலர் ரூம்லாம் இல்லைங்க, இது ஒரு தனி ஜெயிலு. இங்கே இருங்க, இது வந்து விஐபிக்கான ஒரு ஜெயிலு மாதிரி இருக்கு. ஏதோ படுக்கிற மாதிரி ஒரு இடம். இந்த பாட்டில்லாம் இப்போ போட்டது, இதுக்கும் பழங்காலத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அந்த ஒரு தடுப்பு மாதிரி போட்டு பாத்ரூம் போகிற மாதிரி கொஞ்சம் விஐபிகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அப்படியே சுற்றி வாங்களேன். இங்கே கேட்டு, அங்கிட்டு ஒரு சின்ன கேட்டு இருக்குது. சுற்றி செங்கக்கல்லால் கட்டி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இங்கே வேற காற்று போகிறதுக்கு மேலே என்னமோ இருக்குது. மேலே ஒரு ஓட்டை மாதிரி, மேலே காவலுக்கு இருப்பாங்களா என்னன்னு தெரில. ஏர் போகிற மாதிரி உள்ளாரையும் வந்து காற்று போகிற மாதிரி மேலே வந்து ஒரு 2 ஓட்டைகள் இருக்குது. இங்கே ஒரு சின்ன கேட்டு பார்க்குறதுக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஓட்டை வழியாகவே ஓடி போயிடலாம் போல். அப்போ அந்த காலத்தில் மனிதர்கள் உடம்பெல்லாம் எப்படி இருந்திருக்கு, இப்போ இருக்க உடம்பெல்லாம் பாருங்க, இந்த ஓட்டை வழியாகவே தப்பிச்சு ஓடி போயிடுவாங்க. அந்த லெவலுக்கு இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த திண்டுக்கல் பக்கம் வந்தீங்கன்னா மலை கோயிலை போய் பார்த்துட்டு கீழே இறங்கிடாம இந்த பாதாள சிறை, இந்த சிறை இதெல்லாம் அந்த பல காலத்தில் எப்படி இருந்திருக்கு அப்படின்றத பார்த்துட்டு போங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.